இன்னைக்கு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சனிக்கிழமையும் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையும் இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே விசேஷமான கடவுளுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் நம்மளுடைய மனசும் உடலும் ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த மாதத்தில் தான் எல்லாரும் மாலை போட்டு கோயில்களுக்கு போவாங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகிறது ரொம்ப விசேஷமானது. இந்த மாதத்தில் தான், அதாவது பொதுவாகவே கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரும். இந்த நாளை தான் நம்ம தீப கார்த்திகா கொண்டாடுவோம். எப்பமாவது ஒரு தடவை தான் இந்த பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் வேற வேற நாளில் வருது. அந்த அளவுக்கு விசேஷமான நாள் இந்த கார்த்திகை பௌர்ணமி. இந்த நாளில் நீங்கள் கிரிவலம் போய் சிவபெருமான்ட என்ன வேண்டுனாலும் அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வாழ்க்கையில் நடக்காதுன்னு நினைக்கிற விஷயங்கள், இந்த விஷயம் வந்து கடவுள் அருளால் மட்டுமே நடக்கும் அப்படின்னு வச்சு நினச்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் போய் வேண்டிக்கிற போது நடக்க ஆரம்பிக்கும். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை 3 மணி வரையில் இருக்குது. இப்போ இந்த நேரங்களில் கிரிவலம் போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அண்ணாமலையாரை நினச்சி கிரிவலம் போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு சிவலோக பதவின்றது உறுதி அப்படின்றது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. கிரிவலம் போகிற எல்லாருக்குமே முக்தி கிடைக்கும். கிரிவலம் போகும்போது நிறைய சித்தர்கள் எல்லாம் போவாங்க. அவங்களோட அருட்பார்வையும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். திருவண்ணாமலை அந்த மலையே ஒரு அற்புதங்கள் நிறைஞ்ச மலை. அந்த மலையில் இன்னைக்கு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் கிரிவலம் போகும்போது ஏகப்பட்ட அதிசயங்களை நீங்கள் பார்க்கலாம். வேற என்னெல்லாம் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி, அதுவும் இந்த பௌர்ணமி எப்படி இவ்வளோ விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திர பகவான் வந்து முழு நிலவாக ஜொலிக்கக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. அவருடைய மனைவி வந்து ரோஹிணி. அதாவது அவருக்கு 27 மனைவி, 27 நட்சத்திரங்களும் அவருடைய மனைவிகள் தான். அதில் அவருக்கு ரொம்ப பிடிச்ச மனைவி ரோஹிணி மனைவி. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரோஹிணி தான் வந்து சந்திர பகவானோட பையனான புதனை வளர்த்தவங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு சந்திர பகவானை பிடிக்கும், சந்திரனுக்கு ரோஹிணியை ரொம்ப பிடிக்கும். அந்த ரோஹிணி நட்சத்திரமும் இந்த பௌர்ணமியும் இணைஞ்சு வர்றது ரொம்ப சிறப்பான நாள். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்றதுக்கு கூட வேண்டிக்கிட்டிங்கன்னா, இந்த நாளில் வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா ஒரு மனுஷர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது வேணுன்ற வரங்களை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமாக இன்னைக்கு சந்திர பகவான் ஜொலிப்பார். அவர்கிட்ட நீங்கள் வேண்டுற வரங்கள் எல்லாமே கிடைக்கும். ஒரு மனுஷன் வந்து பூலோகத்தில் நல்ல தேக ஆரோக்கியத்தோட நல்ல மனோதிடத்தோட தாய் தந்தையரோட அனுசரணையாக வளரணும் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சந்திர பகவானோட அருள் இருந்தால் மட்டும்தான் முடியும். அந்த அருளை பெறதுக்கு இன்னைக்கு நாள் வந்து ரொம்பவே உகந்த நாள்னு சொல்லலாம். சந்திரனோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மலைகளில் நீங்கள் கிரிவலம் வர்றது ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாதம்ன்றது முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த மரம். ஏன்னா அவரை வளர்த்ததே கார்த்திகை பெண்கள் தான். அதனால தான் அவரை கார்த்திகேயன் அழைக்கிறோம். அதனால இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் கிரிவலம் வந்து என்ன வேண்டிக்கிட்டாலும் முருகன் அருளால் அது உடனடியாக நடக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அத்தனை சிறப்பு வாய்ந்த.